அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரம், தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு 100 தடவை இந்த கலிமாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியங்களை வழங்குகின்றான். நம்மை விட மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு கலிமாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கின்றதே, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே நாம் இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு கலிமாவாக இந்த கலிமா இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன கலிமா என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனே, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. ஆட்சியும் புகழும் அவனுக்கே உரியது. எல்லா பொருட்களின் மீதும் சக்தியுடையவன் என்று பொருள்படக்கூடிய இந்த கலிமாவை 100 தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு கலிமாவாக இந்த கலிமா இருந்து கொண்டிருக்கின்றது. தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே ஓதுவோம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்குவான்.